ஏதோ பெரிய ஃபேக்டரியில வேலை செய்யறவங்களுக்கு தான் தொழிலாளர் நலத்துறை அப்படின்னு தெரியும். பெரிய கம்பெனி இருக்கும், அதுல இருக்கிறவங்களுக்கு வருஷம் வருஷம் சம்பளம் போடுறது. தொழிலாளர் நலத்துறைங்கிறது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யார் யாரு அமைப்பு சாரா எந்த.
நன்றியுரை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் திறன் மேம்பாட்டு பயிற்சி பெற்ற கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஊதியத் தொகையையும் பயிற்சி நிறைவு செய்ததற்கான சான்றிதழ்களும் வழங்கி சிறப்பித்தமைக்கு தொழிலாளர் துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒப்பந்ததாரர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பிக்கிறார். வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களை.
இன்றைய தினம் காணொலி காட்சி வாயிலாக நமது பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய சமூக நீதி மாணவர் விடுதியை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களுடைய பொற்கரத்தால் திறந்து வைத்தும், அந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்முடைய ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான மதிவேல் அவர்கள் பங்களித்து பங்கெடுத்து சிறப்பித்த அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரர் கலாநிதி அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கக்கூடிய வணக்கத்துக்குரிய துணை மேயர் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களே, இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்களே, எங்களோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நவலடி அவர்களே, சகோதரர் ராணா ஆனந்த் அவர்களே, தொழிலாளர் நலத்துறையினுடைய துணை உதவி ஆணையாளர் சகோதர சகோதரி இந்தியா அவர்களே, மேலும் இந்த பங்கு குட்டி அவர்களே, மாவட்ட ஆதிதிராவிடர் நல தாட்கோவுடைய டிஎம் தாட்கோ டிஎம் தான் நீங்க, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் அவர்களே, தாட்கோவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய செயற்பொறியாளர் உட்பட ஒப்பந்ததாரர் உட்பட வருவாய்த்துறை மற்றும் பல்வேறு அரசு துறை சார்ந்த பெருமக்களே, அதே போன்று மாணவ செல்வங்களே, தொழிலாளர் நலத்துறையின் சார்பாக இன்றைய தினம் இந்த காணொலி காட்சியிலே தொழிலாளர் நலத்துறையின் மூலமாக, கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக வழங்கப்படுகின்ற அந்த வீட்டுக்கான துவக்க விழாவும் நடைபெற்றது. அதுவும் நமது மாவட்டத்திலுமிருந்தும் ஏறத்தாழ ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இருபத்தி மூணு பயனாளிகள் இன்றைய தினம் ஏற்பாடு செய்து அவர்களும் இங்கே பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஆக அத்தனை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் காவல்துறை, பத்திரிகையாளர் உட்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் மாணவ செல்வங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்திலே ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். சமீபத்தில் நான் நமது மாவட்டத்திலே இருந்து இந்த மாடல் ஸ்கூலுங்கிற ஒரு திட்டத்தை நான் முதலமைச்சர் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மாடல் ஸ்கூல் நினைக்கிறேன், ஒரு மாடல் ஸ்கூல். பல்வேறு அந்த மாடல் ஸ்கூலுங்கிறது அரசு பள்ளி. பல்வேறு அரசு பள்ளியிலே சிறந்து விளங்குகின்ற மாணவர்களை அந்த மாடல் ஸ்கூலில் சேர்க்கையை வழங்கி அவர்களை இன்னும் பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு அவர்களை உட்படுத்தி வருகின்ற பெரிய பிரீமியம் இன்ஸ்டிடியூட் என்பார்கள். அந்த பிரீமியம் இன்ஸ்டிடியூட்டுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு அவர்களை தயார்படுத்தினாங்க. அதில் நம்ம மாவட்டத்திலிருந்து அந்த மாடல் ஸ்கூல்ல இருந்து இரண்டு பேர் வந்து மலேசியா நாட்டுக்கும் இன்னொருத்தர் ரெண்டு பேர் வந்து மலேசியா நாட்டில் இளங்கலை.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது இன்றைய சூழ்நிலையில கல்லூரிக்கு விடுதி என்பது அவசியம் அப்படின்னு ஏன் நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு மேற்படிப்பு படிக்கணும் அப்படின்றது இன்னைக்கு அதிகமாக தான் இருக்கு. ஆனா அதுலயும் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா எல்லாருமே டுவெல்த்து முடிச்ச உடனே இன்ஜினியரிங் படிக்க போயிடுவாங்க, இல்லை நீட் படிக்க போயிடுவாங்க. அங்கெல்லாம் வசதிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நம்ம படிக்க வர்றவங்க யார் கேட்டாலுமே இவங்க மூணு வருஷம் தானே படிக்கிறாங்க, பிஎஸ்சி தான் படிக்கிறாங்க, வேற என்ன யார் கேட்டாலும் பிஎஸ்சி தான் படிக்கிறாங்க, வெறும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தானே. வெறும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா இயற்பியல் துறையும் சரி, வரலாற்று துறையும் சரி, இன்னைக்கு எல்லாருமே அறிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு துறையில என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுறது வரலாற்று துறை தான். இன்னைக்கு வரலாற்று துறை இல்லை அப்படின்னா மற்ற துறைகள் என்ன செஞ்சாலும் வெளியில வராது. அப்ப வரலாற்று துறை முக்கியம். அதே மாதிரி தான் இயற்பியல் துறையும் மற்ற அறிவியல் துறைகள் விலங்கியல், வேதியியல், உயிரியல், அது மட்டும் இல்லாம இந்த பிகாம், பிபிஏ இந்த மாதிரி ஒவ்வொரு துறையுமே அவசியம். அந்த துறையில நாம படிக்க வரணும் அப்படின்னா நாம டுவெல்த்து முடிச்ச உடனே காலேஜ் சேர வரும். காலேஜ் படிக்கிறப்ப எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஓப்பன் பண்ண உடனே அப்பா போய் காலேஜில் நல்லா படிச்சிடலாம், நமக்கு எல்லா எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது அப்படின்னு இருக்கும். அதுல முதல் கொஸ்டினே நமக்கு என்ன வருதுன்னா, வீட்ல இருந்து வர்றப்போ விடுதியில போய் தங்கணும். விடுதியில வந்துட்டு ஒரு சூழ்நிலை கரெக்டா இருந்தா மட்டும்தான் நம்மளால படிக்கவே முடியும். விடுதி எப்படி இருக்கிறோ அது.
பெனிஃபிஷரி.
அடுக்குமாடி குடியிருப்பில் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு மதிப்பீட்டில் வீடு ஆணை வழங்கப்படுகிறது. அதன்படி மகேஸ்வரி, திருமதி மகேஸ்வரி. அந்த பக்கம்.
கையை கையை
ராஜா பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கமே இருக்கு. சங்கர்,
நீங்க போயிருங்க, இங்க உள்ள போய் அந்த பக்கம் போயிருங்க.
சங்கர் அவர்களை தொடர்ந்து சுமதி,
ஒன்று சைடில் வாங்க மாமா, சைடில் வாமா.
செல்வி, பானுமதி, நாகராஜ், கோவிந்தம்மாள், நாகராஜ் அவங்க வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் மதிப்பீட்டிலான
அப்படியே திரும்பி நில்லுங்க அப்படியே.
வீட்டு வசதி.
அம்மா, அம்மா, இருங்க இருமா, அது வாங்கிக்கோங்க.
செந்தில், நீ ஒருத்தர் எடுத்துக்க, எல்லாத்தையும் இது பண்ணீங்க.
சக்திவேல் அவர்களை தொடர்ந்து
வீடு கொஞ்சம் கீழே இருக்குங்க.
சக்திவேல் அவர்களை தொடர்ந்து காசியம்மாள், குமரேசன், பெரியசாமி.
அங்கே நின்னு, அங்கே நின்னு.
அங்க பாருங்க. பெரியசாமி
அப்படியே நின்னுங்கண்ணா. இங்க பாருங்க.
அண்ணா, அங்க பாருங்க, அந்த போட்டோ பாருங்க. போங்க கோகிலா, சேகர்,
அப்படி திரும்ப நில்லுங்க.
சேகர்.